Sony-யோட W I X B four hundred headset charge ஏறும்போது இந்த மாதிரி பிளிங் ஆச்சுதுன்னா பேட்ரி அவுட் ஆகிடுச்சின்னு நீங்கள் நினச்சிக்கிங்க, சார்ஜு ஏறலைன்னு அர்த்தம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகுது இந்த ஹெட்செட்டு வாங்கி, அது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் தான் ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஃபுல் சார்ஜ் போட்டாலும் இருபது நிமிஷத்தில் பேட்ரி ட்ரைன் ஆயிரும். இந்த ஹெட்செட் ரொம்ப நல்ல ஹெட்செட் தான். ஆனால் என்னென்னா இதோட டியூரபிலிட்டி வந்து ரொம்பனா ரொம்ப ஒஸ்ட்டு. சோனிக்கிட்டே இருந்து நாலாயிரம் ரூபாய் ப்ரைஸ் டேக்கில் இந்த மாதிரி ஒரு புவரான ப்ராடக்டை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் டியூரபிலிட்டின்னு சொல்லுவோம்ல, லாங் லாஸ்டிங்கே இருக்காது. கூடி போனால் ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே இந்த ஹெட்செட்டை யூஸ் பண்ணவே முடியாது. அதுக்கடையிலேயே எல்லாமே பிஞ்சு வந்துடும். நான் பாருங்கள், அந்த கண்ட்ரோலில் உள்ள ரப்பர் வால்யூம் அப்பு டவுனு எல்லாமே பிஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் ஸ்டில் இந்த ஹெட்செட்டு ஒர்க் ஆகிக்கிட்டு தான் இருக்குது.